வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திமுக அம்பலப்பட்டு நிற்கிறது. அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக வந்து மனிதனையே கடிக்கும் போது இன்னைக்கு கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு அதிபயங்கரமான ஒரு முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஊடகத்தை சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்களேன்னு அதிர்ச்சியெல்லாம் அடைய மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய இயல்பே அதுதான். ஈழப்படுகொலை நடந்து கொண்டிருக்கும் போது இவர்கள் என்ன நடைமுறையை கடைபிடித்தார்கள், கலைஞர் அவர்கள் போரை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன நடந்தது, முத்துக்குமார் அவர்கள் இறப்புக்கு பிறகு என்ன நடந்தது, சொல்லிக்கிட்டே போகலாம் இவர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னு. கடந்த காலங்களை பேசி கொண்டிருந்தால் வந்து திமுகவுடைய தமிழ்நாட்டுக்கு திமுக செய்த துரோகங்கள்னு பார்த்தா பல விஷயங்களை பட்டியலிடலாம். கேட்டால் நாங்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வைந்தோம், இந்த குடும்பம் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லைங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி போயிடுச்சுங்கிற அளவுக்கு இன்றைக்கி போயிட்டு இருக்காங்க. துரைமுருகன்லேருந்து சேகர் பாபுலேருந்து பொன்முடியிலேருந்து இந்த குடும்பம் மட்டும் இல்லைன்னா, கலைஞர் மட்டும் இல்லைன்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை, அதாவது கற்காலத்துக்கு போயிருப்போம். அதாவது மோடி சொல்கிறாருல, நான் இல்லைன்னா இந்தியாவே இல்லை, அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, குறிப்பாக கலைஞர் அவர்கள் குடும்பம் இல்லாவிட்டால் தமிழர்கள் இன்றைக்கி எழுத்தறிவு படிப்பறிவு எதுவுமே இருந்திருக்காது, கற்காலத்தில் இருந்திருப்போம். நம்ம வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் திமுக, அதுவும் கலைஞர் அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ அந்த குடும்பம் தாங்கிறாங்களே. இதையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி என்ன திமுக ஒரு ஆபத்தான முடிவு எடுத்தது? நீங்கள் கேட்கலாம், ஒரு முடிவா ரெண்டு முடிவா, பல முடிவு எடுத்திருக்காங்க. எந்த முடிவுங்க சொல்கிறது? பாஸ்காண்டில் இவங்க வந்து வெளியில் ஒன்று சொல்லி உள்ளே ஒன்று சொல்லி, டிஆர்பி ராஜா ஒன்று சொல்லி, அங்கே இருக்கக்கூடிய பாஸ்கான் நிறுவனம் ஒன்று சொல்லி அம்பலமாக்கிட்டாங்களா? தொடர்ந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் அடுத்து எப்படி கார்னர் பண்ணுறது? ஏங்க அவர் வெளியிலேயே வரமாட்டுறாரு. இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேர் பேசுகிறத பார்த்தா, விவாத மேடை அந்த மேடையெல்லாம் பேசுகிறத பார்த்தா வெளியிலேயே வரலைங்க, வெளியிலேயே வரலைங்க. இவருக்கெல்லாம் ஒரு கட்சியாங்க பேசிக்கிட்டே இருந்தாங்களா? எடுபடலை மக்கள்கிட்ட. என்ன பண்ணுறது? கருத்து கணிப்பு கிருத்து கணிப்பு எதை எடுத்தாலும் சரி, விஜய்னா ரொம்ப நல்லவர், விஜய் தம்பி ரொம்ப நல்லவர், ஐயோ ஏங்க என் பிள்ளை மாதிரி வர பார்க்குறேங்க, என்னடா அது இவ்வளவு நம்ம பண்ணியும் இவ்வளவு பேசியும் ஒன்றுமே நடக்கலையே. அப்போ என்ன பண்ணலாம்? உடனே நம்ம தான் இருக்குதே இப்போ போஸ்ட், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போஸ்ட். என்ன போஸ்ட்டு? எங்கள் வீட்டில் வந்து 2 பேர் இறந்துட்டாங்க, ஆனால் எல்லாத்தையும் போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்ச ரூபா கிடச்சதுங்க, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். ஓ, அப்போ வந்து குடும்ப உறவுகளை இழந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பணம் தான் மகிழ்ச்சி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் சமூக ஊடகங்களில் இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது கரூரில் அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் இதை விட கேவலப்படுத்த முடியாது. அதாவதுங்க துக்கம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம்ல, அதாவது வந்து ஒரு அவங்க அப்பா வந்து செத்து போனதை வந்து அழுவுனீங்களா? ஆமாங்க அழுவுனேன், இப்போ அழுவுங்கம்பாங்கள. அந்த மாதிரி சார் நாட்கள் ஆக ஆக சில காயங்கள் மறந்து போக வேண்டும், அதுதான் இயற்கையோட நியதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க வந்து இறந்த போதும் அதை தான் சொன்னாங்க, இப்பவும் அதை தான் சொன்னாங்க. ஸ்டாண்டில் மாற்றமே இல்லை. என்ன மாற்றம் இல்லை? விஜய்லாம் அது காரணம் இல்லைங்க சார். ஒரு குடும்ப உறவை இழந்துட்டாங்கன்னா அதை விட பணம் பெருசாக ஒன்றும் புரியல. இதையும் வீடியோவாக போடுறாங்க பாருங்க சில அற்பர்கள் போது ரொம்ப என்ன இவங்க எந்த எல்லைக்கும் போயிட்டாங்க பாருங்க. நல்லா யோசனை பாருங்க, யாராக இருக்கட்டும், ஒரு குடும்ப உறவு பெருசாக வரக்கூடிய பணம் பெருசாங்க. பணம் அதுக்கு ஈடாகுமா?
இதை வந்து ஐயோ பணம் நிறையா கிடைச்சிருச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, விஜய்க்கு ரொம்ப முட்டு கொடுக்குறாங்க, விஜய் கொடுத்த பணம் பேசுது அப்படிங்கும்போது அதையும் தாண்டி குடும்ப உறவுகள்லாம் இவ்வளோ தூரம் வந்து இறந்துருக்காங்க, ஆனால் விஜய் அண்ணா தான் முக்கியம், விஜய் அண்ணா கூட்டத்துக்கு மறுபடியும் போவேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சில சமூக ஊடகங்கள்லாம் போகும்போது என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ எந்த எல்லைக்கும் அவர்கள் தயாராகிவிட்டார்கள். வெளியில் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவங்களில் திமுக எப்படி டபுள் கேம் விளையாண்டது அப்படிங்கிறது நீங்கள் கேட்கலாம். டபுள் கேம் ட்ரிபிள் கேம்லாம் விளையாடுவாங்க. ஈழப்படுகொலை நடந்து கொண்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து கடற்கரையில் போயிட்டு, ஜெயலலிதா தான் அடிக்கடி சொல்லுவாங்க, கலைஞர் வந்து கடற்கரையில் போயிட்டு மனைவி மற்றும் துணைவியார் இவர்கள் இருக்கும்போது இவர் அவரே படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் இல்லை போகிற நாங்கள் முடிச்சிட்டோம், எங்களுக்கு சொல்லிட்டாங்க, சிதம்பரம் சொல்லிட்டாரு, போகிற முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றி அப்படின்னாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இனிப்பெல்லாம் கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க. முடித்து விட்ட போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டது. பல கல்லூரிகள், காலேஜ் எல்லாம் மாணவர்கள் தண்ணீடிச்சு, நமக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நிறைய எல்லா காலேஜும் முட்டாங்க, ஹாஸ்டல்லாம் கூட முட்டாங்க. ஏன் பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்துடக்கூடாது? அதாவது உங்களுடைய நோக்கம் இங்கே இருக்கக்கூடிய போராட்டத்தை கட்டுப்படுத்துவது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக, நீங்கள் யாருடைய குரல் வலையை அடைக்கிறீங்கன்னா மாணவர்களுடைய எழுச்சியை அடக்கிறீங்க. ஏன்னா சோனியா காந்தி கோவப்படக்கூடாது, காங்கிரஸ் கோவப்படக்கூடாது. காங்கிரஸ் ஆட்சியில் வந்து நீங்கள் மட்டும் ஆதரவை விலக்கி இருந்தீங்கன்னா மன்மோகன் சிங் அரசு இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லை. பண்ணீங்களா? ஏன் பண்ணல? பண்ணாமல் நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? இதெல்லாம் அதெல்லாம் வந்து வெளி கொள்கை, வெளிமாநில கொள்கை, வெளிநாட்டு கொள்கை, வெளிநாட்டு கொள்கைன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ கச்சத்தீவை மறுபடியும் திரும்பி கேட்குறீங்களே, நீங்கள் தானே கொடுத்தீங்க, நீங்கள் எப்படி திரும்பி கேட்பீங்க? மக்கள் கேட்பாங்களா இல்லையா? சார், கச்சத்தீவு அப்படிங்கிற விஷயம் இந்திரா காந்தி அம்மா எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் இருக்கும்போது எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு நீங்கள் என்ன வாங்குவதற்கு என்ன முயற்சி எடுத்தீங்க? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நீங்கள் அமைச்சராக பங்கு வச்சிங்க, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருந்தீங்க, குஜரால் ஆட்சி காலத்தில் இருந்தீங்க, தேவகவுடா ஆட்சி காலத்தில் இருந்தீங்க, நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இருந்தீங்க. யார் ஆட்சியில் நீங்கள் இல்லை சொல்லுங்கள்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதிகமாக நீங்கள் வந்து ஆட்சியில் இருந்தது நீங்கள் தான். பிஜேபியும் காங்கிரஸ் கூட கம்மியாக இருந்தது. காங்கிரஸ் இல்லாத போது நீங்கள் இருந்தீங்க. டிஆர் பாலு இவங்கெல்லாம் அமைச்சராக இருந்தாங்க. கேட்டால் கொள்கை, எங்களுடைய கொள்கை, அந்த கொள்கை, இன்னமும் அதை பேசிகிட்டு இருக்கும்போது மக்கள் எவ்வளோ நாளுங்க போய் எல்லாம் அருந்து போய் ரொம்ப நாள் ஆகுது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இப்போ அப்போ வந்து வைகோ, திருமாவளவன் இவர்களெல்லாம் எவ்வளோ விட்டு கொடுத்தாங்க. திருமாவர்கள் பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பழைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க இவரா திருமாவை அப்படிலாம் பேசியிருக்காரு, நல்லா யோசனை பாருங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் தமிழகமே இருந்திருக்காது. நல்லா யோசனை பாருங்க, திமுக இல்லைன்னா தமிழகமே இருந்திருக்காது. ஏங்க, திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றிருக்கின்றன இல்லைன்னா இல்லை. ஆமாங்க, இப்போ நீ எதுவுமே செய்யலைன்னா பல ஆயிரம் கோடி வந்தது. இதான் நம்ம ஏற்கனவே சொன்னோமே, 100 ரூபா வந்தால் சம்பாரிச்சிங்கன்னா 1 ரூபா மக்களுக்கு போட்டு 99 ரூபா நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தான் தமிழ்நாட்டின் முதல்வர், இந்த குடும்பம் தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன திமுகவுடைய அடிமையா இல்லை உடன்பிறப்பா சொல்லுங்கள். இவர் சொல்லுவார், துரைமுருகன் சொல்லுவார் சார், பொன்முடி சொல்லுவார்.
அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தெரியும், வெளியில் பேச முடியாது. வெளியில் பேசினா பதவி இருக்காது. இன்பநிதி அவர்கள் இருக்கும் போதும் நான் வந்து அமைச்சராக இருக்கணும்னு சொல்கிற துரைமுருகன்ட்ட நம்ம என்ன பேசுறது? அவருக்கு என்ன கொள்கை? நல்லா யோசனை பாருங்க. பணம் சம்பாதிக்கிறதோட என்ன கொள்கைன்னு மக்கள் கேட்குறாங்க. 86 வயசுலேயும் நீங்கள் ஒரு துறையை வச்சுருப்பீங்க. கடைசியாக அந்த சாத்தனூர் டேமை திறந்து விடாமல் இருந்தது யார் காரணம்? நல்லா யோசனை பாருங்க. அப்போ நீங்கள் துணை முதல்வராக இருந்தால் தான் வேலை செய்வீங்க. இது அதாவது இன்றைக்கி தேனியில் வந்து அவ்வளோ தண்ணி நிற்கிது, அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. சென்னையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, மழை கீழே வந்தால். இப்போ எல்லா விஷயத்தையும் எதை கேட்டாலும் central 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 government. அப்போ இந்த கரூர் சம்பவத்தை நல்லா அவங்க பார்த்தாங்கன்னா தெரியும். யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதையும் தாண்டி இன்றைக்கி மக்கள்கிட்ட பேச்சு. இப்போ கரூர் மக்களை தாண்டி தமிழகம் முழுக்க இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, சிபிஐ வந்துருச்சுப்பா, உள்ள ஆப்படிக்க போகுதுப்பா, பயப்படுறீங்கல்ல? இதுவே முன்னாடியே நீங்கள் சிபிஐ வந்தாலும் சரி அவங்க வந்தாலும் சரி யாருக்கு வேணாலும் இந்த வழக்கை கொடுங்கன்னு ஏன் சொல்ல வரும்ல? ஏன் இந்த பயம்? நீங்கள் தான் வந்து பயமே இல்லாதவர்களாச்சே, சொல்ல வேண்டியதானே? அப்போ பெரிய லெவலில் ஏதோ ஒன்று மாட்டியிருக்கீங்க. ஒன்று வேணாங்க, அந்த பென்ட்ரைவ் எரிஞ்சது இல்லை, அதே மக்களுக்கு 1000 சந்தேகம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களே சொல்லுங்கள், பென்ட்ரைவ் எரிஞ்சதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. திமுக இந்த கரூர் சம்பவத்தில் பெரிய அளவுக்கு மாட்டிக்க போகுது, சிபிஐ வெளுத்து வாங்க போகிறாங்கன்னு நினச்சாலும் கமெண்ட்டில் போடுங்க. இவர்கள் நியாயமாக நடக்கவில்லை அப்படின்னாலும் கமெண்ட்டில் போடுங்க. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய வெகுஜன ஊடகம் அப்படிங்கிற நீங்கள் புதிய தலைமுறை பாலி எல்லாத்தையும் மிரட்டியாச்சு. புதிய தலைமுறையில் அந்த இதையே ஃபியூஸ் பண்ணியாச்சு. அவங்க இனிமேல் போட மாட்டாங்க செய்தி. ஏன்? ஆமாம், அப்போ நான் போய் பிடிங்கி விட்டாங்கல்ல, மற்ற சேனலுக்கு என்ன பண்ணுவீங்க? திமுகவோட விளம்பரம் வரணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, கவர்மெண்ட் இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. ஆனால் 6 மாதம் நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படியே மெது புதிய தலைமுறையில் கட் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருவாங்களா அவங்க சும்மா? இனிமேல் வெளுத்து வாங்க ஆரம்பிக்க மாட்டாங்க. அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாரும் எதிரியாக மாறுவார்கள், சொல்ல முடியாது. இப்போவே எடப்பாடி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் ஏதோ நினச்சிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏற்கனவே அமலாக்கத்துறை எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்காங்க. 23 குழந்தைகள் இருமல் மருந்து குடித்து இறந்துட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் இறந்தா என்ன, கரூரில் இறந்தா என்ன, இறந்தது இறந்தது தானே. உடனே சொல்கிறீங்களே குழந்தைகள் இறந்துட்டாங்க, குழந்தைகள் பெண்கள்லாம் வர வேணாம்னு சொல்லி வந்தார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. சரி, அவங்க இப்போ அவங்க வந்தாங்க, இறந்தாங்க, இப்போ யாருன்னு முடிவு பண்ணல. உங்கள் பேரையும் சில பேர் தப்பு சொல்கிறாங்க, விஜய் பேரில் நீங்கள் தப்பு சொல்கிறீங்க. இருமல் மருந்து குடித்து இத்தனை குழந்தைகள் இறப்பதற்கு என்ன காரணம்? தமிழக சுகாதாரத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் அங்கே போய் ஆய்வு பண்ணாதான் காரணம். கரெக்டுங்களா? இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் யாருமே விவாத பொருளாக்கலை? ஏன் விவாத பொருளாக்கலை? இப்போ தமிழ்நாட்டில் நடந்தால் தான் பேசுவீங்களா? நல்லா யோசனை பாருங்கள். பாபர் மசூதி இடிக்கிறத பற்றி பேசுகிறோம், கோத்ராவை பற்றி பேசுகிறோம், ஒரிசாவில் நடக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி பேசுகிறோம், இப்போ நடந்த கும்பமேளாவை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் சென்ட்ரல் கண்டென்ட் பேசுவீங்க. ஆனால் இங்கேருந்து போன ஒரு மருந்துனால 23 குழந்தைங்க இறந்துருக்காங்க. இதில் குழந்தைகள் நல ஆணையெல்லாம் வராதா? நல்லா யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக பார்த்துங்க, கரூரில் குழந்தைகள் நல ஆணையெல்லாம் வரப்போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சும்மா இருக்குமா? நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. சிபிஐ மட்டும் வராது, குழந்தைகள் நல ஆணையம், அதில் எவ்வளோ பேர் பட்டியல் இனத்து வரும்னு தெரியல. எஸ்சி எஸ்டி ஆணையம் வரும். திருமாவர்கள் ராஜீவ்காந்திக்கு சண்டையில் மட்டும் திருமாவர்களுக்கு ஆதரவாக எஸ்சி எஸ்டி ஆணையம் வரலாம். இதில் வரக்கூடாதா? நிறையா வரும். பீகார் தேர்தல் முடிட்டு எழுதி வச்சுக்கோங்க. பீகார் தேர்தல் முடிந்தால் இவர்கள் ஓட்டம் பிடிப்பார்கள் டெல்லிக்கு, எழுதி வச்சுக்கோங்க. இது உடன்பாடுனா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பீகார் தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் இங்கே இருக்குது கச்சேரி. இடியும் சிபிஐ ஏற்கனவே 24 ஏஜென்சிக்கு சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ வேணால் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எப்பயுமே திமுகவோட இயல்பு என்னென்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு வந்து அதனுடைய ஆபத்து தெரியாது. என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட கையில் கட்டுக்கடங்காத பணம் இருக்குது, எப்படியும் பண்ணிடலாம். தம்பிகள் தப்பிச்சோன்னா தம்பிகளுக்கு என்ன ஒரு துணிச்சல் வரும், என்னப்பா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி தப்பிச்சிட்டோம். ஈடிக்கே இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம்லாம் கண்டனம் தெரிவிக்குது. உடனே செய்திகளில் பார்த்துருப்பீங்க, அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கண்டனம். சரி, கண்டனம் தெரிவிச்சுட்டு இருந்து என்ன ஆகும்? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். இதே மாதிரி தான் கெஜ்ரிவால் வழக்கு நடக்கும்போது உச்சநீதிமன்றம் இடியை கண்டிச்சது. என்னங்க இப்போ போய் சம்மன் கொடுக்குறீங்க கேட்டாங்களா இல்லையா? ஹேமந்த் சோரன் விஷயத்தில் நீங்கள் அதிகப்படியாக நடந்திருக்கீங்க சொன்னது உச்சநீதிமன்றம். மணிஷ் சிசோடியா விஷயத்தில் சொன்னாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு? உள்ளத்துக்கு போட்டாங்களா? பிஜேபி நினச்சதை சாதிச்சாங்களா? இன்றைக்கி கெஜ்ரிவால் எங்கே இருக்காருன்னே தெரில. ஸோ யோசனை பாருங்க, கெஜ்ரிவால் எங்கே இருக்காரு? கோவாவில் தனியாக நிற்கிறேங்கிறார். அவ்வளோதான் இன்றைக்கி நிலவரம். பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி நல்ல கட்சி இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல கட்சி இல்லை. நீங்கள் எந்த எல்லைக்கும் செல்வீர்கள், நீங்கள் எந்த அளவுக்கு மண்டியிடுவீர்கள். பிஜேபி அதே மாதிரி தான், நீங்கள் எந்த அளவுக்கு மண்டியிட்டாலும் உங்களை விடாது. ஏற்கனவே பழைய வரலாறு இருக்கிறது. நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்குது. அதாவது பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்கீங்கன்னா அப்புறம் எதுக்கு அமித்ஷா வந்து கஷ்டப்பட்டு வந்து எடப்பாடியோட கூட்டணி வைக்கிறார், விஜயை வாங்க வாங்கங்கிறாரு. பிஜேபி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறது. நீங்கள் எழுதி வச்சுக்காங்க, இந்த எலெக்ஷன் மட்டும் முடிவிட்டு நவம்பரில் டிசம்பர் மாதத்துலேருந்து கச்சேரி இருக்குது பாருங்கள், சரியான கச்சேரி. மக்களுக்கு தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய கச்சேரி வரும். நீங்கள் வந்து மக்களை இப்போ ஒரு நாள் ஏமாற்றலாம், ரெண்டு நாள், பல நாள் ஏமாற்றிக்கொண்டே இருக்க முடியாது. எல்லாத்தையும் தாண்டி நுட்பமாக ஒன்று பார்க்குறோம். இன்றைக்கி நான் பெரும்பாலும் பேசுகிறவங்க எல்லாரும் ஒன்று பேசுகிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னால் நிற்கணும், அதானே இயற்கை. நம்மளும் சொல்கிறோம் பாதிக்கப்பட்ட மக்கள் நிற்கணும். பாதிக்கப்பட்ட மக்கள் சார், நானோ நீங்களோ சொல்கிறதோட பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறான் சார். என்ன சொல்கிறாங்க? விஜய் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் புறந்தள்ளிட முடியும்? அவன் சொல்கிறதெல்லாம் தப்புங்க, அவர் மேலே தான் தப்பு. ஏங்க பாதிக்கப்பட்ட மக்களே ஒன்றும் சொல்லலை, நீங்கள் எப்படி சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியலை. இது எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க சார்? பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறத ஏற்றுக்குவாங்களா? சிஎம் சொல்கிறத ஏற்றுக்குவாங்களா? சிஎம் சொல்கிறதோ உதயநிதி சொல்கிறதோ ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தான் நீங்கள் அமுதா ஐஏஎஸையும் ராதாகிருஷ்ணனை வச்சுலாம் நீங்கள் இப்போ பேசுகிறீங்க. தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பொற்கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா இல்லை என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். இந்த மைக்கை தூக்கி போட்டு ஓடுறது, கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமைச்சர் ஓடுறது, உங்களுக்கு தெரியும். பொன்முடி அவர்கள் ஓடுனது தெரியும் இல்லை உங்களுக்கு? அவரை சேற்று பூசி அடித்தாங்கன்னு அது ஒரு கேஸ். மக்களுடைய கொந்தளிப்பு அந்த மாதிரி இருக்குது. கடந்த காலங்களில் நல்லா நமக்கு இந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஊழல் அதிகமாக போய் அமைச்சர்கள்லாம் ஊர்லேயே போக முடியல. இன்றைக்கி பொன்முடி அவர்கள் பேச்சு மக்களுக்கு உடன்பாடுன்னு நினைக்கிறீங்க? பல அமைச்சர்களுடைய பேச்சு எந்த அளவுக்கான பேச்சு பார்த்துருப்பீங்க நீங்கள். மக்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தலில் அதுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.